வணக்கம். திவான் பகதூர் ரெட்டைமலை சீனிவாச பறையனார் போர்ப்படை தேசிய அம்பேத்கர் கட்சியிலிருந்து தென்காசி வடக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் முத்துக்குமார் அவர்கள் தலைமையிலும், தென் மண்டல செயலாளர் அண்ணன் மணிமாறன் அவர்கள் தலைமையிலும் மற்றும் தென்காசி மாவட்டம் வடக்கு நிர்வாகிகள் அத்தனை பேரின் முன்னிலையிலும் இன்று 6/4/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று சங்கரன்கோவிலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ராமநாதபுரம் என்ற பறையர் குடியிருப்பு கள ஆய்வு செய்யப்படுகிறது. இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 150 வீடுகள் இருக்குது. பறையர் சமுதாய மக்கள் 150 குடும்பங்கள் இங்கே வாழ்கிறாங்க. அவங்க கிட்டத்தட்ட ஒரு 20-30 ஆண்டுகள் காலமாக இந்த குடியிருப்பில் வாழ்கிறாங்க. சட்டத்தின்படி, இந்திய சட்டத்தின்படி அவங்க வந்து முறையாக அரசாங்கத்தினுடைய இலவச வீட்டுமனை பெற்று இங்கே வீடு கட்டி பட்டா வாங்கி அந்த தீர்வை ரசீது செலுத்துகிறாங்க, மின் இணைப்பு ரசீது செலுத்தி வராங்க, அந்த வரி செலுத்துகிறாங்க. இப்படி எல்லாமே இருந்தாலுமே கூட இங்கே ஒரு சாலை வசதி கிடையாது, மின்சார வசதி அதாவது தெரு லைட்டு கிடையாது, குடிதண்ணீர் குழாய் இணைப்பு கிடையாது. இப்படி பல்வேறு அடிப்படை வசதிகள் கூட இங்கே கிடையாது. குறிப்பாக ஒரு மனிதன் இறந்து விட்டான்னா அவனுடைய உடல் நல்லடக்கம் செய்யப்படுறதுக்கான இடுகாட்டுக்கு கூட இந்த மக்களுக்கு இங்கே நிலம் ஒதுக்கப்படவில்லை என்பது திராவிட மாடல் ஆட்சியின் வெட்கக்கேடான செயல். இங்கே உள்ள மக்கள் என்னெல்லாம் கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்கன்றத இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய நேரடி வாக்குமூலமாகவே உங்கள் பார்வைக்கு கொண்டு வரோம். வணக்கம்மா.
வணக்கம்.
நீங்கள் இந்த பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷ காலமாக வீடு கட்டி குடியிருந்து வர்றீங்க.
இருக்கோம். ஆமாம்,
நீங்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கு கரண்ட் பில்லு கட்டுறீங்களா?
கெட்டுதோம். வீட்டு ரசீதும் கட்டுதோம்.
வீட்டு ரசீது கட்டுறீங்க.
ஆமாம்.
இங்கே உங்களுக்கு பால்வாடி பள்ளிக்கூடம் இருக்கா?
அது பையன்
இல்லை
இல்லை. ஆ
பால்வாடி கிடையாது.
இல்லை, பழி
ரோடு இது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி போட்ட ரோடு?
இது வந்து 18 வருஷம் ஆச்சு. இந்த சல்லியை போட்டு போனது தான் வரல.
ரோடு போட்டு தார் ரோடு கிடையாது, சல்லி மட்டும் போட்டது தான்.
ஆஹா, எதுவுமே சல்லி மட்டும் போட்டு போயிட்டாங்க.
இப்போ இங்கே பால்வாடியும் கிடையாது. பிள்ளைகளை நீங்கள் படிக்க எங்கே அனுப்புறீங்க?
சங்கரன் கோயில் தான் போகணும்.
சங்கரன்கோயில் அனுப்புறீங்க.
ஆமாம்,
அது ஆரம்ப பள்ளியோ உயர்நிலை பள்ளியோ சங்கரன்கோயில் தான்.
எந்த ஒன்றாலும் சங்கரன் கோயில் தான் போகணும்.
ஆமாம்.
அங்கே உங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வைக்கிறீங்களா தனியாரா?
இல்லை,
இல்லை, கவர்மெண்ட் தான்,
கவர்மெண்ட்டில் தான்.
கவர்மெண்ட் தான்.
கவர்மெண்ட்டு தான்.
கவர்மெண்ட் ஸ்கூல் தான்.
கவர்மெண்ட்டில் தான்.
இங்கேருந்து பிள்ளைங்க எப்படி பஸ்ஸில் போகிறாங்களா இல்லை நடந்து
பஸ்ஸு தான்.
பஸ்ஸில் ஒவ்வொரு பிள்ளைய போகுதுங்க. சின்ன பிள்ளை கடுவில் வேனில் ஏற்றிட்டு போகிறாங்க.
வேனு ஸ்கூல்ல இருந்து அனுப்பி விடுறாங்க.
வேனில் ஏற்றிட்டு போகிறாங்களா?
வேன்
அதாவது இங்கே
ஓ,
வந்து அனுப்பி
பேருந்து
வேன் ஃபீஸ் எதுவும் வாங்குறாங்களா?
இல்லை,
இல்ல இல்ல,
இல்லை, ஃபீஸ் எல்லாம் கிடையாது.
வாங்கலை.
அண்ணா, இங்கே வந்து பஸ்
கிடையாது கிடையாது.
இப்போ உங்கள் குடியிருப்புக்கு பஸ் ஸ்டாப் இருக்கா?
ஸ்டாப்புக்கு நிற்கலை பஸ்ஸு.
எல்லா பஸ்ஸும் நிற்குதா?
இல்லை, பஸ்ஸெல்லாம் நிற்காது எந்த
பஸ் ஸ்டாப் இல்லை, பஸ்
பஸ்
பஸ்ஸுமே.
எந்த பஸ்ஸும்
ஒண்ணு ஒண்ணுதான்
நிக்கிறது இல்ல.
தனியார் டவுன் பஸ் மட்டும்தான், அந்த ராம்நாத் வண்டி மட்டும்தான்.
மருதங்கனார் போற வண்டி, ரெண்டு வண்டி நிக்கும்.
வேற எதுவுமே வேற எந்த வண்டியும் நிக்காது. கையை கட்டினாலும் போயிடும்.
டவுன் பஸ் அந்த ரெண்டு டவுன்.
நைட்ல இறங்கி இருந்தாலும் 9 மணி 10 மணி அங்க இருந்து இறங்கி வரணும்.
நைட் ஆனா வர முடியாது. சங்கரன்கோயில்ல
நைட்டு 7 மணியோட பஸ்ஸே கிடையாது.
வந்தாலும் இறக்கி விட மாட்டாங்க, ரோட்ல இறக்கிடுவாங்க.
மகாலட்சுமி ஸ்கூல் பக்கம்
அதனால நாங்க வர போக மாட்டோம்.
எது மகாலட்சுமி ஸ்கூல்ல இருந்து இங்க நடந்து
150 குடும்பம் இங்க இருக்குமா? இதுக்கு அதாவது
சுடுகாடு கிடையாது.
எதுவும் கிடையாது.
சங்கரன்கோயிலுக்கு தான் கொண்டு
இங்க இறக்குறவங்களும் சங்கரன்கோயில் தான்.
அங்கதான் கொண்டு போகணும்.
அப்போ இங்கே 150 குடியிருப்பு இருக்குது, பறையர் குடியிருப்பு. இங்கே எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் இப்போ வரைக்கும் இந்த நிமிடம் வரைக்கும் செஞ்சு கொடுக்கல. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் ஒவ்வொரு வீட்டு அப்படியே லைட்டாக சுற்றி காட்டுங்க தம்பி. இந்த பகுதியில் ஒவ்வொரு வீட்டுக்கு இடைவெளியில் பாருங்கள், ஒரு காடு போல் ஒரு தீவு போல் காட்சியளிக்குதா. ஒரு இத்தனைக்கும் இந்த பகுதியில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க, இந்த பகுதியில் ஒரு அமைச்சர் இருக்காங்க. இத்தனை பேர் வந்து ஒரு 30 ஆண்டு காலமாக இப்படி குடியிருக்காங்கன்னா ஒரு அடிப்படை வசதி கூட செஞ்சு தரலன்னா இவங்க என்ன தனி தீவுல வாழ்றாங்களா?
மொத்தமே யாருமே
இந்த பறையர் குடியிருப்பு என்ன தனி தீவா? வரைபடத்துலேருந்து எடுத்துட்டீங்களா? கெட்செட்லேருந்து வெளியே எடுத்து விட்டீங்களா? இந்த தமிழக அரசிற்கும் இந்த மாவட்ட ஆட்சியருக்கும் இந்த இரட்டைமலையார் போர்ப்படை தேசிய அம்பேத்கர் கட்சியின் சார்பாக வன்மையாக கண்டிப்பு எங்களுடைய கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறோம்.
அஜித் படத்த மாதிரி
கக்கசு வருது, கக்கசு உங்களுக்கு பாத்ரூம் எல்லாருக்கும் வர மாட்டாங்க.
உங்களுக்கு இங்க தாசில்தார் ஏதாவது ஆய்வு பண்ண வந்திருக்காங்களா?
வரல.
இதுக்கு முன்னாடி இங்க
அவங்க வந்து இந்த பட்டாவை மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் வந்தாங்க.
அது ஒண்ணுமா?
அதுக்கு மட்டும் தான் வந்தாங்க, வேற எதுவும் வரல.
நீங்க இப்படி எல்லாம் வசதி இல்ல அப்படின்னு சொல்லி நீங்க மனு கொடுக்க போயிருக்கீங்களா?
மனு கொடுக்க
போயிருக்கீங்க. மனு நீங்க கொடுத்தாலும் நடவடிக்கை
அதெல்லாம்
இல்ல, வரல, யாருமே எடுக்கல.
நீங்க இப்ப கிட்டத்தட்ட அப்ப நீங்க பல வருஷ காலம் மனு கொடுக்குறீங்க.
ஆமா, கொடுப்போம், எல்லாரும் வாரோம் வாரோம். வந்த வாரம் வாரம் வர
வருஷ காலமா எல்லாரும் இது பண்ணிருக்காங்க. எல்லாருமே இப்போ பார்க்காங்க, வைக்காங்க, எல்லாம் செய்றாங்க. போய் மனுலாம் கொடுக்காங்க.
அடிச்சாலும் தெரியாது.
இல்லை இல்லை, அவங்க வாங்கிட்டு நீங்கள் போங்க, நாங்கள் வாங்க வந்து பேசாம நின்றுக்கிட்டாங்க. அவ்வளோ, வேறு ஒன்றும் கிடையாது. இங்கே வந்து யாருமே பார்க்கறது இல்லை. இந்த வீடுகள் எப்படி இருக்கு, என்ன இருக்கு, இந்த தெருவு எப்படி இருக்குன்னு யாருமே பார்க்கல.
இலவச வீடு ஒரு 10 வீடு 4 வீடு கொடுத்துருக்காங்க.
உங்க பகுதி எம்எல்ஏ இருக்கார்ல?
ஆமா.
உங்க பகுதி எம்எல்ஏ இங்க ஏதாவது ஒரு இதுக்கு வந்திருக்காரா?
இல்லை, வரல.
வந்தது இல்ல. ஓட்டு கேட்டு வந்தாரா?
அதுக்கு மட்டும்
ஓட்டு கேட்ட வந்ததோட அதுக்கப்புறம் வரல.
வரவே இல்லை. அதுக்கு மட்டும் வரவே இல்லை. அதுக்கு மட்டும் தான் வந்திருக்காரு. யாருமே வரல. யாருமே யாருமே வரல.
யாரும் வரல.
யாருமே
அரசியல்வாதிகளும் வரல, அரசு துறை அதிகாரிகளும் வரல.
எந்த அதிகாரியுமே வரல. இந்த ரோடு எப்படி கிடக்கு, இந்த வீடு எப்படி இருக்கு, இந்த இடமெல்லாம் எப்படி
அடுத்த முறை அடுத்த தேர்தல் வருதுல்ல 2026, அதுல நீங்க திருப்பி இந்த கட்சிக்கு ஓட்டு போடுவீங்களா?
ஆமா. சத்தியமா போட மாட்டோம்.
நல்லது, போட்டுறாதீங்க.
வணக்கம்மா.
வணக்கம்.
இந்த பகுதியில் உள்ள குறைகளை கொஞ்சம் சொல்லுங்க.
நாங்கள் கடந்த 3-4 வருஷமாக எழுதி கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு லைட்டு எதுவுமே எங்கள் பகுதிக்கு இன்னும் வரவில்லை.
வரல. வேற என்ன? வேற என்ன அடிப்படை?
ரோடு ஒன்றும் வரல.
பள்ளிக்கூடம், ஒரு ரேஷன் கார்டு, தெரு லைட்டு, ரோடு,
அனைத்து அடிப்படை வசதியும்
வசதியுமே என்ன எங்க எதுவுமே வரல.
சும்மா நாங்க இருக்கோம்.
ஒரு இது கூட செய்யல. இங்க உள்ள தனி தாசில்தார் என்னைக்காவது இங்க வந்து பார்க்க வந்திருக்காரம்மா?
யாருமே வந்தது
யாருமே வந்ததில்லை. சொல்லுங்க, சொல்லு.
இங்க வந்து எந்த அதிகாரிகளும் வந்ததில்லை. அரசு துறையிலும் சரி, அரசியல்வாதிகளும் சரி, யாரும் வரல. இப்போ வரைக்கும் வந்தது கிடையாது. சரிம்மா.
5 மணிக்கு மேல பிள்ளைகளை விளையாடவே விட மாட்டோம். பூச்சி ஓட்ட வரும்னு வீட்டுக்குள்ள வச்சுக்கிடுவோம்.
நாங்க என்ன செய்யறோம்னா, உங்க நேர்முகக்கானாலும் நாங்கள் இந்த மாவட்ட ஆட்சியருக்கும் தமிழக அரசிற்கும் எங்களுடைய தேசிய அம்பேத்கர் கட்சி மற்றும் இரட்டை மலையாள சீனிவாச பறையனார் போர்ப்படை இதன் தலைமையில் நாங்கள் எங்கள் தலைவர் சாத்தை பாம் பாக்யராஜர் அவர்கள் தலைமையில் நாங்கள் வெளியிட போகிறோமா. உங்களுக்கு இந்த குறைகளை 15 நாள் மிஞ்சி போனால் 15 நாள் அப்படின்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன் முற்றுகை போராட்டம் நடத்துவோம். அப்படி இல்லை என்றால் இந்த சங்கரன்கோயில் தாலுகா மெயினான அலுவலகத்தில் தனி தாசில்தாரை மாற்ற சொல்லி ஒரு போராட்டம் நடத்துவோம். அதில் நீங்கள் ஒத்துழைப்பு தரீங்களா?
தருவோம். எல்லா செலவையும் கொடுத்தா எதுக்கு நம்ம கொடுக்காம
தரல. அப்ப எங்களுடைய ஒத்துழைப்பு
கண்டிப்பா தருவோம்.
தருவோம், வருவோம். நாங்க இருக்க வீட்டுக்காரங்களா நாங்க தானே கஷ்டப்படுதோம். சங்கரன்கோயில் இல்ல, நாங்க கஷ்டப்படுதோம்.
உங்களுக்காக எங்க இரட்டைமலையார் போர்ப்படையும் சரி, தேசிய அம்பேத்கர் கட்சியும் சரி போராட தயாரா இருக்கு. எங்களுக்கு தேவை உங்களுடைய ஒத்துழைப்பு தான். உங்களுடைய பொருளாதாரமோ வேற எதுவும் எங்களுக்கு தேவையில்லை. உங்களுக்கு நீதி பெற்று தர இந்த இரட்டைமலையார் போர்ப்படை கட்சியினுடைய அண்ணன் முத்துக்குமார் ரெடியா இருக்காரு. அவர் தலைமையில இயங்குறதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம். எங்களுக்கு உங்க ஒத்துழைப்பு தேவை. நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா இங்க உள்ள எந்த ஒரு அடிப்படை வசதி இல்லாத அடிப்படை
அதுல மண்ணு போட மாட்டாங்க.
செய்து தர நாங்க போராடுவோமா, இறுதி வரை போராடுவோம். உங்களுக்கு வெற்றி, அதாவது இந்த பகுதியில் உள்ள எல்லா சலுகைகளும் பெற்று தரக்கூடிய கடைசி கட்டம் வரை போராடுவோம். சரிங்களாம்மா?
ஒரு ரோடோ வசதி எதுவுமே கிடையாது ஐயா.
சரிங்க.
ஒண்ணுமே இல்லை. 32 வருஷம் ஆகுது நாங்க இந்த இந்த குடியேறி.
பகுதியில் குடியேறி.
இன்னும் ஒரு லைட்டோ ஒன்றும்
உங்களுக்கு என்னென்ன வசதிகள் இங்க எழுதி கொடுத்துருக்கீங்க?
லைட்டு, தண்ணி, ரோடு.
தண்ணி, ரோடு.
எத்தனை தடவை நீங்க மனு
சுடுகாடு இருக்கா?
ஒரு குறைஞ்சது ஒரு 5 மனுவாவது கொடுத்துருக்கோம்.
யார்கிட்ட கொடுத்தீங்க?
நேரா கொண்டு பஞ்சாயத்துல கொண்டு கொடுத்தாங்க.
பஞ்சாயத்து தலைவர்கிட்ட.
பஞ்சாயத்து தலைவர்கிட்ட கொடுத்தாச்சு.
வேற?
பஞ்சாயத்து வந்து பார்த்தாரு.
சரி.
பஞ்சாயத்தும் பார்த்துட்டு ஐயா உங்களுக்கு நாங்கள் கூடிய சீக்கிரத்தில் செஞ்சு கொடுத்து, ஒரு அம்மா இருந்தார். களப்பாட்டு பஞ்சாயத்தில் ஒரு அம்மா இருந்தார். அந்த அம்மா வந்தாங்க, காரில் எல்லாரும் வந்தாங்க. அந்த அம்மா வந்து கேட்டாங்க, ஐயா இந்த மாதிரி விவரம் இப்படி இப்படி இருக்குதாயே, எங்களுக்கு ஒரு லைட்டுனாலும் போட்டு கொடுங்க, பிற நாளும் நீங்கள் என்னமோ வசதி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி 2-3 தடவை நாங்கள் மனு கொடுத்துட்டோம் ஐயா. இப்போ நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு நல்ல காரியம் பண்ணுங்க.
ஆமா.
எங்க பாப்பாக்கெல்லாம் உடம்பு சரியில்லாம ஆஸ்பத்திரி போக கூட ஆஸ்பத்திரிக்கு துட்டு வண்டி கிடையாது, ஒன்றும் கிடையாது. நாங்கள் வீட்டில் வண்டி வச்சிருக்க போய் லேசா மேல சுட்டாலும் என் பிள்ளைக்கு வெட்டு வர மாதிரி வரும்.
இந்த பிள்ளைக்கு
உடனே தீட்டு போறதுக்கு நாங்கள்
இதுக்கு முன்ன வந்திருக்கா? அப்படி வெட்டு வந்திருக்கா?
ரெண்டு மூணு தடவை
ரெண்டு தடவை நாங்கள் அவசர அவசரமா கொண்டு போயிருக்கோம் தெரியுமா? சீரியஸா ஆம்புலன்ஸ் வேன்ல வச்சு கொண்டு போயிருக்கோம்.
வண்டி பக்கத்துல பைக் இருந்துச்சு, பைக் இருந்தா கொண்டு ஓடிட்டோம்.
கொண்டுட்டு போனோம்.
இல்லைன்னா கொண்டு போக முடியாது.
ஒரு 10 என் பிள்ளைக்குன்னு இல்லை, நீ பக்கத்துல எத்தனை பிள்ளைங்க இருக்கு, அத்தனை பிள்ளைங்களுக்கு எதுவும் உடம்பு சரியில்லாம ஆகி போச்சுன்னா நாங்க என்ன செய்ய முடியும்? நம்ம வீட்டுல வண்டி இருக்க போய் நம்ம கொண்டு போய்க்கிட்டோம். மற்ற வீட்டுல வண்டி இல்லாத பிள்ளைகள்லாம் பச்சை பிள்ளைகளை வச்சுக்கிட்டு என்ன செய்வாங்க? ஒரு ஆஸ்பத்திரி இங்கனுக்குள்ள பக்கத்துல கட்டி கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். பிள்ளைகளை ஓரளவு கூட்டிட்டு போய்க்கலாம், வச்சுக்கலாம், பாத்துக்கிறலாம். ரொம்ப கஷ்டமா இருக்குதுல்ல, கொஞ்சம் வசதி நீங்க தான் செஞ்சு கொடுக்கணும்.
பொதுமக்களுடைய கோரிக்கைகள் என்னென்னன்றது அந்த காணொலி வாயிலாக நீங்களே தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஆக சுதந்திரம் வாங்கி 50 வருஷமும் 55 வருஷமும் நாம் வந்து விழா கொண்டாடிக்கிட்டு இருக்க இந்த நேரத்திலையும் பட்டியல் சமூகத்தில் வாழக்கூடிய பறையர் சமூகத்துக்கு இந்த தென்காசி வடக்கு மாவட்டம் சங்கரன்கோவில் தொகுதியில் ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய திராவிட மாடல் திமுக அரசியல் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கும் சரி, அரசு அதிகாரிகளுக்கும் சரி, இந்த பறையர் குடியிருப்பு பொதிகை நகர் ஒரு அடிப்படை வசதி செய்து தர வக்கில்லை என்பதை ஆணித்தரமாக கூறிக்கொள்கிறோம். ஒரு குடியிருப்பிற்கு உங்களால் அடிப்படை வசதிகளை செய்து தர முடியவில்லை என்றால் உங்களது ஆட்சி யாருக்காக? இனி வரும் காலங்களில் நீங்கள் மாற்று சமூகத்திற்கு என்னெல்லாம் வசதிகள் செய்து கொடுத்து அவர்களுடைய வாக்கு வங்கிகளை பெற நினைக்கிறீர்கள்? பறையர் சமூகத்தின் குடியிருப்புகள் ஒட்டுமொத்த தமிழகத்தில் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் எங்களுடைய அடிப்படை தேவைகளும் உரிமைகளும் நிறைவேற்றப்படவில்லை என்றால் அது ஆளுகின்ற திமுக அரசோ, ஆளப்போகின்ற அதிமுக அரசோ, காங்கிரஸோ, பிஜேபியோ, நீ யாரோ எனக்கான தேவையும் உரிமையும் கேட்டும் கிடைக்கவில்லை என்றால் உனது ஆட்சியையும் அதிகாரத்தையும் நாங்கள் தூக்கி எறிவதற்கு தயாராக இருக்கிறோம். இனி வர்ற காலங்களில் என் பறையர் பேரினத்தின் வரலாற்றுகளை மீட்டெடுத்து நான் யார் என்பதை இந்த வெளி உலகத்திற்கு தெரியப்படுத்தி இந்த பூர்வகுடி பறையர் மண்ணில் பறையரின் ஆட்சியை நிலைநாட்டுவோம். அதையும் எங்கள் திவான் பகதூர் ரெட்டைமலை சீனிவாச பறையனார் போர்ப்படை தேசிய அம்பேத்கர் கட்சி சாத்தை பாம் பாக்கியராஜ் அவர்களின் வழியில் முன்னெடுப்போம் என்பதை இந்த நேரத்தில் நினைவுபடுத்திக் கொள்கின்றோம். எனவே சங்கரன் கோவில் தென்காசி மாவட்ட ஆட்சியரும் சரி, இந்த பகுதியினுடைய தனி தாசில்தார் அவர்களும் சரி, சக அரசு துறை அதிகாரிகளான கிராம நிர்வாக அலுவலர் வரை இந்த பகுதி குடியிருப்பிற்கு உரிய தேவைகளை போர்க்கால அடிப்படையில் நீங்கள் நடவடிக்கை எடுத்து தவறினால் ஒரு சில நாட்களில் இந்த குடியிருப்பை தாண்டி அல்லது சங்கரன் கோவிலினுடைய மொத்த போக்குவரத்தும் ஸ்தம்பிக்கின்ற அளவிற்கு நாங்கள் வலுவான போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய சூழல் வரும் என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். நன்றி.